krishnagiri மாவட்டத்தில் கலைஞரின் பிறந்த நாளினை கிராமங்கள் தோறும் சிறப்பாக கொண்டாடப்பட வேண்டும் என தமிழக முதல்வரின் உத்தரவின்படி பெத்ததாளப்பள்ளி கிராமத்தில் கலைஞரின் திரு உருவ படத்திற்கு முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் உள்ளிட்ட கிராம மக்கள் மலர் மாலை அணிவித்து மலர் தூவி கொண்டாடப்பட்டது. கலைஞரின் நூத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழாவை தமிழகம் முழுவதும் மட்டுமின்றி கிராமங்கள் தோறும் பட்டி தொட்டி எங்கும் கழக உடன்பிறப்புகள் உற்சாகமாக கொண்டாடுமாறு தமிழக முதல்வரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலின் அறிக்கையிட்டிருந்தார். இதன் அடிப்படையில் கிருஷ்ணகிரி ஒன்றியம் பெத்ததாளப்பள்ளி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அம்சவள்ளி வெங்கடேசன் தலைமையில் கலைஞரின் நூத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. பெத்ததாளப்பள்ளி கிராமத்தில் நடைபெற்ற கலைஞரின் பிறந்தநாள் விழாவின் போது வண்ண மலர்களால் அலங்கரித்து வைக்கப்பட்டு இருந்த கலைஞரின் திரு உருவப்படத்திற்கு முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அம்சவள்ளி வெங்கடேசன் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து கழக நிர்வாகிகள் முன்னிலையில் கேக் வெட்டி உற்சாகமாக கலைஞரின் பிறந்த தினம் கொண்டாடப்பட்டது. பின்னர் கலைஞரின் பிறந்த நாளுக்கு வருகை தந்த அனைவருக்கும் இனிப்பு மற்றும் கேக் வழங்கி கலைஞரின் நூற்றாண்டு விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. மேலும் இந்த விழாவின் போது கிளை அவை தலைவர்கள் கோவிந்தன், முனிராஜ், மேற்கு ஒன்றிய அமைப்பாளர் லோகநாதன், விவசாய அணி துணை அமைப்பாளர் வடிவேல், மீனவர் அணி துணை அமைப்பாளர்கள் சின்ன பையன் தங்கராஜ், மாணவர் அணி துணை அமைப்பாளர்கள் ராபல்குமார், வலைத்தள அமைப்பாளர்கள் சரவணன், முன்னாள் துணைத் தலைவர் கல்யாணி ராஜா, மகளிர் அணி அமைப்பாளர் அலமேலு, ஒன்றிய அமைப்பாளர்கள் மூர்த்தி, தாண்டவன், முனியப்பன், பீமன், சாம்ராஜ், சுரேஷ், பாஞ்சாலி, ஒன்றிய துணை அமைப்பாளர் பி சி ராஜா மற்றும் கிராம மக்களும் இந்த விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
ஆ இங்க பாருண்ணா. எடுத்து வாங்கி போடா.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.